ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பக்த கோடிகள் அனைவருக்கும் Valmiki Ramayana Ayodhya காண்டம் பகுதி 2 சங்கீத உபன்யாசமாக திரு.
மலையிலிருந்து குதிக்கிறேன், சமுத்திரத்துல விழுறேன், விஷத்தை சாப்பிடுறேன், என்னையே ஒழிக்கிறேன். சொல்லுங்கம்மா, எனக்கு கொடுத்த 2 வரங்கள்ரா. அபிஷேகம் பண்ண வேண்டிய புள்ள பரதன், நீ 16 வருஷம் காட்டுக்கு போகணும், நீ செய்வியா? அது ஏற்றுக்கொள்வியா? தகப்பனார் அப்படி கலங்கிக்கிட்டு இருக்காருங்கிறார் அவர். இதை கேட்டார் தசரதர். விபரீதமா கைகை பேசுறாளே, எங்க குழந்தையே ராமா ராமா ராமான்னு வேற வார்த்தை சொல்ல முடியாமல் துடிக்கிறாருங்க. தகப்பனாருடைய நிலையும் தாயாருடைய வார்த்தையும் தன்னுடைய ஸ்தானத்தை நினைச்சிட்டு இருக்கிற அந்த ராமச்சந்திரமூர்த்தி பேசுறாரு. அம்மா, இதோ இதை காட்டிலும் பெருமை எனக்கு என்ன வேணும்? நிச்சயமாய் தபஸ்வியினுடைய நிலையத்திலே நான் போறேன் அம்மா, எனக்கு எந்த விதமான ஆசையும் கிடையாது. நகமர்த்த பரோ தேவி லோகமாவஸ்து உத்சகே வித்திமம் ரிஷிபிஸ்துல்யம் கேவலம் தர்மமாஸ்திதம். நிச்சயமாய் நான் போறேம்மா. நனூனம் மயி கைகேயி கிஞ்சித ஆசம்சதே குணம் யத்ராஜானம் அவோச்சஸ்வம் மமேஸ்வர தராசதி. காட்டுல போய் இருந்துகிட்டு எப்படி எல்லாம் இருக்க வேண்டுமோ அதே மாதிரியே நான் இருக்கிறேம்மா. எனக்கு ராஜ்யத்துல ஆசையே கிடையாதம்மா. வித்திதாம் ரிஷிபிஸ்துல்யம் கேவலம் தர்மமாஸ்திதம். தனக்கு கிடைத்ததான இந்த ஒரு உத்தரவு, ராஜ்யம் உண்டு என்று தசரதர் சொன்னார். இப்ப ராஜ்யம் இல்லே வனவாசம்னு சொல்றாள். ரெண்டுமே ஒன்று. ஏன்? அர்த்தபரகானாகம், உலக வழி ஆசைகள் அற்றவன்னா.
தர்மத்தையே கடைபிடிக்கிறவன் நான். இதோ புறப்பட்டு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு உத்தரவு வாங்கிட்டு நேர தாயார் இடத்துல போனார். அன்னைக்கு தனக்கு ராஜ்யம் கிடைக்கிறதுங்கிற போது தாயார் இடத்துல போய் சொன்னால், அந்த தாயார் சந்தோஷப்பட்டு ரங்கநாதனை பூஜை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் கொண்டாடினாள். இன்னைக்கு ராஜ்யம் இல்லைங்கிற போது அந்த தாயார் இடத்துல தான் சொல்றாள். தாயார் அறியாதவள். குழந்தாய் கிட்ட வந்த உடனே, ராமன் வந்த உடனே, குழந்தாய் ராமா, சத்ய பிரதிஜம் பிதரம் ராஜானம் பஷ்ய ராகவா, சத்ய பிரதிஜம் பிதரம் ராஜானம் பஷ்ய ராகவா, அத்யைவ ஹி த்வாம் தர்மாத்மா யௌவராஜ்யபிஷேக்ஷதி. உங்க அப்பாவை பாடுறா, சத்தியத்துக்காகவே வாழற வர்றா அவர். அவளுக்கு தெரியாது ராமனுக்கு ராஜ்யம் போயிடுத்துங்கிறது தெரியாது. அம்மா நீங்க சொன்னது சரி, அவர் சத்தியத்தை கண்டுபிடிக்கிறவரம்மா. எங்க அம்மா கைகேயிக்கு ரகசியத்துல கொடுத்த வரனை கூட காப்பாத்துறங்கிறதுக்காகத்தான் எனக்கு ராஜ்யம் இல்ல, காட்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்காரு. வனவாசத்திலே போறேன், 14 வருஷம் நான் போறேன்மா. இந்த இடத்துல பரதனுக்கு பட்டாபிஷேகம்மா. பரதன் என்ன காட்டுன்னு சிறந்தவன் அம்மா, அவனுக்கு பூர்ண ஆசீர்வாதம் பண்ணி இருங்கம்மா, உத்தரவு கொடுங்கம்மா. இதை கேட்டால் தேவி துடிச்சாள். ஒரு தாயார் எப்படி எல்லாம் கஷ்டப்படுவள். ஐயோ, நான் பிள்ளை இல்லாமலே இருக்கப்படாதா, எனக்கு பிள்ளை நீ பிறந்து இப்படி உன்னை பிரிஞ்சிருக்க முடியாத கஷ்டமா? தகப்பனார் தசரதர் எப்படி உன்னை பிரிவார், உன்னை எப்படி காட்டுக்கு போக சொன்னார்? இந்த கைகேயினுடைய விஷம் ஆனாரே, கைகேயிக்கு என்னடா துரோகம் பண்ணினேன்னா ஏன்டா அப்படி பேசினாள்? ஒரு பெண்கள் எப்படி எல்லாம் பேசுவாளோ அந்த நிலையிலே அபலையாய் கௌசலி கதறினாள். ராமா, என்னை உன்னுடன் அழைத்துட்டு போ, எனக்கு யாரும் இல்லை, உன் பக்கத்திலே இருக்கே, எனக்கு ராஜ்யம் வேண்டாம், போகம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், புத்திரனாய் இருக்கிற உன் பக்கத்துல இருக்கக்கூடியதான ஒரு பாக்கியத்தையாவது கொடு அம்மா. தவறு அம்மா, நீங்கள் இருக்க வேண்டிய இடம் இது. வாழ்வோ தாழ்வோ பர்த்தாவினுடைய பக்கத்தில் இருக்க வேண்டியவள் பத்னி அம்மா. இது பெரிய பெருமையான காரியம்மா. ஒரு பிள்ளை தகப்பனாருடைய காரியத்தை நடத்துறார் என்றால் அதுதான்மா பிள்ளை பிறந்ததனுடைய பெருமை அம்மா. அதனால் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ண வேண்டும். அதுக்குள்ளே லக்ஷ்மணன் கோபிச்சுக்கிறான். அண்ணா, தவறான வார்த்தை இது. கைகேயினுடைய அந்தப்புறத்திலே தசரதர் சொன்னார்னா காமமோகிதராய் சொன்னார்.
அவர் எப்படி சொல்ல முடியும்? இந்த அயோத்தியாபுரியில் இருக்க அத்தனை ஜனங்களும் கதறுவாள், அவள் அத்தனை பேரும் உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு துடிக்க போறாள். இதுவா சத்தியம்? இது சத்தியம் இல்லை. அந்த வரங்கள் கொடுத்தது இல்லைன்னு சொல்றது அதான் சத்தியம். இப்படி லக்ஷ்மணன் பேசுற போது அவன் அடைக்கிறார். நீ யாரா? தகப்பனாருடைய வார்த்தையை கீழ்ப்படிய வேண்டிய ஒரு காரியத்தை தவிர பிள்ளைகளுக்கு வேற எது காரியமும் இல்லை. அதனால் நீயும் நானும் தகப்பனார் சொன்னபடி நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை. தர்மார்த்த காமாக கில தாதலோகே சமீக்ஷிதா தர்மபலோதயேஷு தத்ர சர்வேயுர சம்சயம் மே வர்யேவ பஷ்யாபி மதாஸ்து புத்ராகம் குருஷ்ச ராஜா ச பிதா ச விருத்தஹ க்ரோதாத் பிரகர்ஷாத்யதி வாபி மோகாத் யத்யாதிசேத் காரியமவேக்ஷ்ய தர்மம் கஸ்தம் ந குர்யாத் அன்ரிஷம்ச விருத்திகே. ஒழுங்கு ஏற்பட வேண்டும். ஒருவர் சொல்ல வேண்டும், ஒருவர் கேட்க வேண்டும் என்று மனுஸ்மிருதியிலே நம்ம பெரியவர்கள் எந்த வழியில சொன்னார்களோ அது மாதிரி தாண்டா. தகப்பனார் சொன்னா பிள்ளை கேட்கணும், குரு சொன்னா சிஷ்யன் கேட்கணும், பர்த்தா சொன்னா பத்தினி கேட்கணும், ராஜா சொன்னா பிரஜைகள் கேட்கணும். இப்படி ஒரு ஒழுங்கு ஏற்படுத்துது. அதை நாம மாத்த முடியாது. தகப்பனார் நமக்கு ராஜ்யம் கொடுக்கிற போது சந்தோஷப்பட்டோம், இப்பொழுது இல்லை என்றால் வருத்தப்படுவதற்கு நமக்கு ஏது அதிகாரம்? ஆதலால் நாம் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும். ஆதலால் நீ தகப்பனாரை பத்தி சொல்லாதே, அவர் எப்படி இருக்கார், அவர் என்ன செய்கிறாருங்கிறத பத்தி பேசுவதற்கு யத்யாதிசேத் காரியமவேக்ஷ்ய தர்மம் கஸ்தம் ந குர்யாது அன்ரிசம்ச விருத்தி. இதை கேட்கிறாள் தாயார், தம் பிள்ளையினுடைய பெருமையை பார்க்கிறாள். என்ன அழகான தர்மத்தை சொல்றான் அப்பா. எம்பாலயசி தர்மம் துவம் திருத்தியாச்ச நியமேனச்சா. என் குழந்தை இப்படி தர்மத்தை காப்பாத்துறவனுக்கு தர்மமே கூட இருக்கட்டும்டா. சவை ராகவசா தூளா தர்மஸ்துவாம் அபிரக்ஷது. இப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிட்டான். ஏப்யா பிரணமசே புத்திரா சைத்தியேஷு ஆயத்தனேஷு ச தே துவாம் அபிரக்ஷந்து வனே சக மகர்ஷிபிஹி.
ஆசீர்வாதம் பண்றார். நல்லபடியா போயிட்டு வா. அங்கிருந்து வருகிறார், சீதையின் இடத்துல வருகிறார். சீதை தாங்க மாட்டாள் இது. இருந்தாலும் பக்குவமா சொல்றார், பெண்ணே, தகப்பனார் சொன்ன வார்த்தையை நடக்க வேண்டியது பிள்ளையினுடைய கடமை. அதனால் என் தகப்பனார் அதை பெருமையாகவே நினைச்சு எனக்கு சொல்லியிருக்கார். காட்டுல போய் வசிக்க போகிறேன், நீ இங்க ஜாக்கிரதையாயிரு, உன்னால் காட்டுல வந்து இருக்க முடியாது, வனவாசமானது கஷ்டமானதாகும். இங்கே விரதங்கள் அனுஷ்டானம் பண்ணிக்கிட்டு நான் வருகிற பர்யந்தம் தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணிக்கிட்டு பெரியவர்களுக்கு அனுசரிச்சுக்கிட்டு பரதனை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு சௌக்கியமாயிருன்னு சொல்ற பொழுது சீதைக்கு கோபம் வந்துடுத்து. ஏ தன் பர்த்தா தன்னை மறந்தா பேசலாம், என்ன இது? கிந்துவா மல்யத வைதேக, கிந்துவா மல்யத வைதேக பிதா மே மிதிலாதிபக, கிந்துவா மல்யத வைதேக பிதா மே மிதிலாதிபக ராமஜாமாதரம் பிராப்ய ஸ்திரியம் புருஷ ஈசகம். ஒரு பத்தினிக்கு பர்த்தாவை தவிர யாரும் கிடையாது. அதனால் நீங்கள் என்னை கைவிட்டால் என்னை காப்பாற்ற முடியாமலா போயிடும். ஒரு பத்னியை காப்பாற்ற முடியாத ஒரு புருஷன் புருஷனா என் தகப்பனார் என்ன நினைத்துக் கொள்வார்கள்? நீங்க ஸ்திரீயா, உங்களுக்கு வீரம் இல்லையா? காட்டுல நான் கூட வந்தால் என்ன இடைஞ்சலா இருக்குமா? எனக்கு யார் இருக்கா? எனக்கு சொர்க்கம் வேணுமா? வேற எந்த விதமான போகம் வேணும்? உங்களுடைய சந்நிதியிலே இருப்பேன் என்று தேவி சொன்ன பொழுது அவளை அழைத்துக் கொண்டார். லக்ஷ்மணன் அண்ணாவனுடைய பாதார விந்தங்களை பிடிச்சுக்கிட்டான். சப்ராதுஷரணௌ காடௌ நிபிட்ய ரகுநந்தனஹ. ஒரு கால அண்ணா தன்னை விட்டு விட்டு போயிடுவாரோங்கிற பயத்தினால் அவருடைய காலை பிடிச்சுக்கிட்டான். சீதா முவாச்ச அதியசா ராகவல் ஜமகவிரதௌ. லக்ஷ்மணன் இல்லாமல் பகவானால் இருக்க முடியாது. பகிப் பிராண இவா பரஹ, வெளியிலே உலாவும்படியான உயிராய் இருக்கிற லக்ஷ்மணனை அழைத்துக் கொண்டார். எல்லா விதமான உடைமைகளையும் தானம் பண்ணினார். தான் ஒன்றுமில்லாதவராய் தான் புறப்பட்டார். நடந்து போகிறார் அயோத்தியாபுரியிலே சீதையோடு லக்ஷ்மணனோடு கூட. அத்தனை ஜனங்களும் கண்ணீர் விடுகிறார்கள். அந்த தசரத சக்கரவர்த்தி தாங்க முடியல. கைகேயின் இடத்துல போய் நின்றுகிட்டு, அம்மா நாங்கள் போகிறோம் அம்மா, நிச்சயமாய் போகிறோம் அம்மா, தகப்பனாருக்கு சொல்லுங்கள், சொன்ன வாக்கியத்தை நடத்துகிறோம் அம்மா, நிச்சயமாய் 14 வருஷம் தபஸ்வியினுடைய நியமத்தில் இருக்கோம் என்று தாயாருக்கு அந்த இடத்துல உறுதி சொல்லிவிட்டு புறப்படுறாள். தாயார் வேற என்ன பண்ணுவாள்? மறையுரிமை கொடுக்கிறாள். சீதைக்கு முதற்கொண்டு மறைவுரிமை கொடுத்தாள். எல்லாரும் கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள். இப்படி ஒரு உத்தமையாய் இருக்கிற தேவியான சீதையை இப்படி ஒரு கஷ்டப்படுத்துகிறாளே, இந்த குழந்தை ராமனை தாங்க முடியாத துன்பத்துக்கு உட்படுத்துகிறாளே, இது என்ன விதி? நாங்கள் செய்த பாபத்தை நாங்கள் எப்படி சொல்வோம் என்று அத்தனை பேரும் கதறிக்கொண்டு அங்கே சுமந்திரன் ரதம் கொண்டு வந்திருக்கான். அதிலே பகவான் ஏறுகின்றார். ராமன் லட்சுமணன் சீதையோடு ரதம் போகிறது. சுமந்திரர் போகிற போது அத்தனை ஜனங்களும் கூட ஓடுகிறார்கள். தசரத சக்கரவர்த்தி தாங்க முடியாமல், தன்னால் பொறுக்க முடியாமல், ராமா ராமா ராமா, நான் என்ன பாபிடா, உன்னை எந்த விதத்திலையும் நான் செய்ய முடியலே, நான் செஞ்சிருக்கிற பழைய ஒரு பாவம் தாண்டா இப்படி எனக்கு வருகிறது. ஒரு நாள் ரிஷிகுமாரனை மறைவிலிருந்து அடித்து விட்டேன், அவருடைய தாய் தகப்பனார் எனக்கு சாபம் கொடுத்தார்கள். இப்படி ஒரு பிள்ளையை பெற்று பிள்ளையினுடைய பிரிவினால் நீ இறந்து போவா என்று அந்த நேரம் வந்துவிட்டதே என்று தசரத சக்கரவர்த்தி தான் கதறிக்கொண்டே ராமனை பின்தொடர்ந்து ஓடுகிற மாதிரி ராமம் மேனுகதா திருஷ்டி அத்யாபி நிவர்த்ததே, ராமனை பின்பற்றின கண்கள் இனிமேல் எங்கேயுமே இருக்காது என்று அத்தனை பேரிடத்தை சொல்லிக் கொண்டு, ஏ கைகேயி, நீ மகாபாபி, நீ கொடூரமான சித்தம் கொண்டவள், புருஷனையே கொல்லுவதற்கு தீர்மானம் பண்ணியிருக்கியே, உனக்கு பிறக்கிற பிள்ளை உன்னை போல் இருந்தால் என்னை தொட வேண்டாம், என்னை தொடாதே, ஆனால் உத்தமையான கௌசல்யே என்னை தொடு, மா சாது மா பாடினா ஸ்பிருஷா, உன் கையாலே என்னை தொடு என்று தவிக்க முடியாத அந்த சரீரத்தோடு கூடவே தசரத சக்கரவர்த்தி புலம்பிக் கொண்டே அந்த அயோத்தியாபுரி வீதியிலே விழுகிறார். பகவான் போகிறான், சுமந்திரா வேகமாய் போ. ஆனால் அயோத்தியாபுரி ஜனங்கள் குழந்தை குட்டிகளோடு கூட பெரியவர்களோடு கூடவே ராமனை விட்டு பிரிய முடியாமல் ஓடி வருகிறார்கள். அயோத்தியாபுரியை தாண்டி தமசா நதிக்கரையிலே போய் அந்த இடத்திலே தங்கினார் சுவாமி. அவர் தங்குற பொழுது எல்லாரும் கூடவே தங்கினார்கள். அத்தனை பேரும் கூடவே தங்கி அந்த இடத்திலே ராமனோடு கூட இருக்கிறோம் என்ற கவலை இல்லாத ராத்திரி தூங்கி விட்டார்கள். தூங்க வைத்து விட்டு பகவான் மறுநாள் பொழுது விடுகிற போது அவர்களுக்கு முன்பாகவே தான் புறப்பட்டான். புறப்பட்டு போகிற பொழுது அந்த சுமந்திரன் கங்கா தீரத்திலே கொண்டு போனார். கங்கா தீரத்திலே ஒரு வேடன், உயர்ந்த வேடன், சிறந்ததான வலிமை கொண்டவன், ராமனுக்கு பிராண சிநேகிதன், பால்ய